Welcome to my channel. This video sponsored by SBO Digital Marketing Course. Digital Marketing course மூலமாக ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மூட்டு வலி வந்து வீட்டில் இருந்தபடியே எப்படி குணப்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மூட்டு வலி ஒரு காலத்தில் பார்த்தோம்னா வயதானவருக்கு தான் மூட்டு வலினால் அவதிப்படுவாங்க ஏன்னா அதைத்தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இன்னைக்கு இளம் வயதிலேயே பலருக்கும் இந்த மூட்டு வலினால் அவதிப்படுறாங்க நண்பர்களே. முதல்ல இந்த மூட்டு வலி என்றால் என்ன அப்படி பார்த்தோம்னா, மூட்டு சவ்வுகளில் ஏற்படக்கூடிய பாதிப்பினால் உண்டாகக்கூடிய வலி அல்லது மூட்டுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய திராவம் வந்து வறண்ட மூட்டுகளில் உறைவு ஏற்படும் பொழுது உண்டாகக்கூடிய வலி தான் நண்பர்களே. இதைத்தான் நம் மூட்டு வலி என சொல்கிறோம். பொதுவாக மூட்டு வலி வர என்ன காரணங்கள்னு பார்த்தோம்னா, அதிக உடல் எடையை கொண்டவர்களுக்கு மூட்டு வலி வருவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு நண்பர்களே. அதே மாதிரி உடலில் வந்து கால்சியம் டெபினிஷன் இருக்கிறவங்களுக்கும் மூட்டு வலி உண்டாவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு நண்பர்களே. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தோம்னா மெனோபாஸ் பீரியடுக்கு அப்புறம் உடலில் வந்து இயல்பாக கால்சியம் டெபினிஷன் சில பெண்களுக்கு உண்டாவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா உடலில் வந்து இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து முரண்பாடாக இயங்காவதினால் மூட்டு வலி உண்டாவதற்கான வாய்ப்புகளும் உண்டு நண்பர்களே. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா மரபு ரீதியாக இந்த மூட்டு வலி வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இது போன்ற காரணங்களினால் தான் மூட்டு வலி உண்டாகுது. இன்னைக்கு இந்த வீடியோவில் பலரும் அவதிக்கு உண்டாகக்கூடிய இந்த மூட்டு வலியை வீட்டில் இருந்தபடியே எப்படி நிரந்தரமாக சரி பண்ணுறது ஏன்னா அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே இருக்கும் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மூட்டு வலி குணமாகும் வீட்டு வைத்தியம் வந்து என்னென்ன அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. வெந்தய சூர்ணம் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, வெந்தயம், சீரகம், மிளகு இந்த மூன்றும் சேர்ந்த கலவை தான் வெந்தய சூர்ணம்னு சொல்கிறோம் நண்பர்களே. குறிப்பாக வயது கடந்து உண்டாகக்கூடிய மூட்டு வலி, உடலில் கால்சியம் டெபினிஷனால் உண்டாகக்கூடிய மூட்டு வலி, இப்படி எப்படியாப்பட்ட மூட்டு வலியும் நிரந்தரமாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இந்த வெந்தய சூரணத்துக்கு உண்டு நண்பர்களே. இது எப்படி என்ன பார்த்தோம்னா, இந்த மூன்று பொருட்களுமே எலும்புகளின் உறுதிக்கு மிகவும் அவசியமான சத்து என சொல்லக்கூடிய கால்சியம் மற்றும் மெக்னீசியம் இதில் வந்து அடங்கியிருக்கு. மற்றும் மூட்டுகளில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷனை தடுக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் தர்க்கமும் வந்து இந்த மூன்று பொருட்களும் செயல்படக்கூடியது. அதிலும் மிளகுல பார்த்தோம்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து இதில் இருக்குது. இதை பார்த்தோம்னா இன்ஃப்ளமேஷனை தடுக்கக்கூடியது மட்டும் இல்லாமல் மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கங்களையும் குறைக்கும். உதாரணமாக மூட்டு வலினால் டாக்டரை சந்திக்க போகிறாங்கன்னா அவருக்கு வந்து ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டனும் ட்ரக்கும் ஒரு பெயின் கில்லரும் கால்சியமும் தர வேண்டியது உண்டு.
அப்படின்னு சொன்னாங்க.
இந்த மூன்று பொருளும் சேர்ந்தது தான் நம்ம வெந்தய சூரணம்னு சொல்கிறோம் நண்பர்களே. இந்த வெந்தய சூரணத்தை வந்து எடுத்துகிட்டு வரனால எப்படியாப்பட்ட மூட்டு வலியும் குணமாகக்கூடிய தன்மை கொண்டது நண்பர்களே. இந்த வெந்தய சூரணம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, வெந்தயம் 2 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன் என்ற இந்த மூன்று பொருளையுமே சேர்த்து ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கணும்னா வெந்தய சூரணம் ரெடி ஆயிடுச்சு. என்ன நண்பர்களே, இந்த மூட்டு வலி வந்து வீட்டில் இருந்தபடியே குணமாக்கும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே.